Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான snacks recipe தாங்க நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ வந்து நோட்டிபிகேஷனா கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு நான் கடலை மாவு எடுத்து வச்சிருக்கேங்க. ஒரு 1/4 கிலோ அளவுக்கு நான் எடுத்து வச்சிருக்கேங்க. அதை வந்து மிக்சி பவுல்ல சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அதிகமாக வந்து அரிசி மாவு சேர்க்காதீங்க. அப்போ என்ன ஆகும்னா ஸ்நாக்ஸ் வந்து நல்லா கடுகடுன்னு இருக்கும். 2 ஸ்பூன் வந்து கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகு வந்து 1 பாதியமாக நம்ம உடைச்சி வச்சிருக்கேங்க. அது நான் முழுமையாக சேர்த்துக்கிறேன். அந்த மாதிரி சேர்க்கும் போது தான் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். விருப்பம் இருந்தா சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்டா இருக்கும். அதனால வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்ப நம்ம ஆல்ரெடி வந்து மிளகு சேர்த்துருக்கோம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வெறும் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து நீங்க விருப்பம் இருந்தா சேர்த்துக்குங்க, அப்படி இல்லைன்னா விட்டுடுங்க. மிளகு வந்து நமக்கு போதுமான காரத்தை தரும். இப்ப இன்னும் கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு டேஸ்ட் வர்றதுக்காக நான் வந்து மிளகாய் பொடி நான் சேர்த்திருக்கேன். இப்போ இது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஆயில் வந்து நல்லா சூடுபடுத்திட்டு இது கூட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூட ஒரு பிஞ்சு அளவுக்கு நம்ம சோட்டா மாவு சேர்த்துக்கலாங்க. ரொம்ப அதிகமா வேண்டாம், ஒரு பிஞ்சு அளவுக்கு. இப்போ இது எல்லாம் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. கையால வேண்டாம், கை வந்து சூடுபட்டுரும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு பிறகு நம்ம கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தெளிச்சு நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்க, இப்ப நம்ம ஆயில் சேர்த்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சு கொடுத்துக்கிட்டோம். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இலக்கமா நம்ம சப்பாத்தி மாவோட கொஞ்சம் இலக்கமா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். கொஞ்சம் இலக்கமா இருக்கணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. பாருங்க, இந்த மாதிரி முறுக்குழல் எடுத்துட்டு 3 கண்ணு இருக்கிற அச்சை வந்து எடுத்துக்குங்க. இப்போ இதுல வந்து நம்ம கொஞ்சமா ஆயில் வந்து அப்ளை பண்ணிட்டு நம்ம அந்த மாவு வந்து இதுல ஃபில் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இதுல பிழி வருதான்னு நம்ம செக் பண்ணி பாத்துக்கலாம். பாருங்க, நல்லாவே வந்து பிழிய வருது. இப்ப நம்ம இது எண்ணெயில வந்து சேர்த்துக்கலாம். மீடியமான ஃபிளேம்ல வச்சு எண்ணெயில வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி வந்து ஒரு 2 சுத்து மட்டும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து ஒரு ஸ்டிக் வச்சு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். உடனே வந்து திருப்ப வேண்டாம், ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு திருப்பி விடுங்க. அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கின பிறகு நம்ம எடுத்துடலாம். பாருங்க, திரும்ப வந்து இன்னொரு முறை வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அப்பதான் எல்லா சைடும் ஒரே ஈவனா நல்லா வெந்து வரும். இந்த பபுள்ஸ் எல்லாம் வந்து நல்லா அடங்கி வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, பபுள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கி வந்துடுச்சு. இப்ப நம்ம இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம அப்படியே ஒரு பிளேட்டுக்கு வந்து மாத்திக்கலாம். மாத்திட்டு நம்ம சின்ன சின்ன பீஸுகளை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் எல்லாம் நல்லா வந்து வடிகட்டிட்டு எடுத்துக்குங்க. இதே மாதிரி எல்லா முறுக்குகளையும் நம்ம போட்டு எடுத்துடலாம். பாருங்க, இந்த மாதிரி பிரஸ் பண்ணி விட்டு ஒன்னோட ஒண்ணு ஒட்டாத அளவுக்கு தனித்தனியா வந்து இந்த மாதிரி பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்ப திருப்பி விட்டுடலாம். இந்த ஸ்நாக்ஸ் பாத்தீங்கன்னா சீக்கிரமாவே டக்குன்னு வந்து நம்ம செய்திடலாங்க. ரொம்பவே அருமையா இருக்கும். பாருங்க, பபிள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கி வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்துடலாம். இப்ப நம்ம வேற மெத்தட்ல வந்து எப்படி சேர்த்துட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து இது மாதிரி ஒரு கட்டையில வந்து ஒரு கரண்டி இருக்குங்க. இதுல வந்து கொஞ்சமா வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி வந்து செய்யும் போது மெதுவா வந்து கீழே சின்ன சின்ன பீஸுக்கெல்லாம் விழும். இதுக்கு வந்து டைம் எடுக்கும். அதனால தான் நம்ம அந்த முறுக்குழையில நம்ம போட்டு எடுத்துக்கிறோம். இதுக்கு வந்து அதிகமான டைமே எடுக்குங்க இது. பாருங்க, இதை வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இது ரொம்பவே டைம் எடுக்கும், சேதும் வந்து ரொம்பவே கஷ்டம். கடைகளெல்லாம் பாத்தீங்கன்னா அதுக்குன்னு தனியா வந்து கரண்டி வச்சுட்டு இருப்பாங்க. அது ஈஸியா வந்து செய்திருவாங்க. நம்ம ஈஸியான மெத்தட்ல முறுக்குழையிலே நீங்க செய்து எடுத்துக்கோங்க. அது ரொம்பவே ஈஸியா இருக்கும். பாருங்க, பபிள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கி வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்துடலாம். இப்ப நம்ம எல்லா சேவும் வந்து செய்து முடிச்சிட்டோம். இப்ப இது கூடவே ஒரு டெக்கரேஷனுக்காக, ஒரு ஃபிளேவருக்காக நம்ம கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம்.
சூப்பராக வந்து ஒரு 1/4 கிலோ மாவில் 1 கிலோ அளவுக்கு நம்ம காரா சேவ் வந்து ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப கிறிஸ்பியான காரா சேவ் வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காம Sandhya kutty Channel subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். பாருங்க, இது எவ்வளோ மொறு மொறுப்பாக வந்திருக்குன்ட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, எவ்வளோ ஈஸியாக வந்து உடையுது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.